வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அவ பார்க்கலையே, என்னத்தான் பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல. வழி நெடுக காட்டு மல்லி.
Welcome to Trusted Cars and Jeeps. நம்மளோட சேனல்ல இது வரைக்கும் நிறைய டைப்ஸான ஜீப்ஸ் பார்த்துருக்கோம். அதனோட வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தான் இந்த சிஜே ஃபைவ் ஹண்ட்ரட். இது என்ன மாடல், எத்தனை ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எப்போ வரைக்கும் இருக்கு, டெக்னிக்கலாக அதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. Thank you. Okay, சில நிறைய பேர் வந்து ஜீப் வந்து ஹீட்டர் போட்டு ஸ்டார்ட் பண்ணணுமா, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நான் ஹீட்டர் தாங்க. டைரெக்டாக வந்து இக்னிஷன் ஆன் பண்ண உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகும். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எதுவும் ஹீட்டர் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டர் இருந்திருக்கு, இப்போ வந்து ஹீட்டர்ல டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆஃப் கிடையாதுங்க, சோக் ஆஃப். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக பெருசாக எதுவுமே அப்கிரேட் பண்ணலை, சேஞ்சஸ் பண்ணலை. Original C J five hundred eighty one மாடலில் எப்படி வந்துச்சோ அந்த மாதிரி தான் ஸ்டாக் கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து இன்டர்நேஷ்னல் என்ஜின் இருக்குங்க. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தான். கியர் பாக்ஸ் வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் கியர் பாக்ஸுங்க. அதாவது ஃபார்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கியரும், ரிவர்ஸ்க்கு வந்து ஒரு கியர் இருக்குது. த்ரீ ப்ளஸ் ஒன் கியர் box இருக்குது. ஸோ இன்னைக்கு எல்லாமே நம்ம லேட்டஸ்ட் வண்டிங்க ஓட்டிகிட்டு இருக்கோம். அதில் சின்ன ஒரு பிரேக் டவுன்னாலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து மானிட்டர் வந்து சென்சர் நம்ம லைட் சிக்னலில் நமக்கு வந்து அலர்ட் பண்ணிடும். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே மேனுவல் அனலாக் மீட்டர் தான். ஃபியூல் கேஜ் ஆகட்டும், டெம்பரேச்சர் மீட்டர் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை அலர்ட் பண்ணும். ஸோ இது வந்து ஃபியூயல் மீட்டருங்க. ஃபியூயல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதில் பார்த்துக்கலாம். இது வந்து டெம்பரேச்சர் மீட்டர். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து எயிட்டி வரைக்கும் டெம்பரேச்சர் வந்து நார்மல் கண்டிஷன் ஆகும். Eighty above up to one டுவெண்ட்டிக்கு மேலே போ எயிட்டிக்கு மேலே அப் டு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் வந்துச்சுன்னா அது வந்து அப்நார்மல். நம்ம வந்து சென்டரில் எப்பயுமே மெயின்டைன் ஆகுதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இது ஸ்பீடோ மீட்டருங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நம்ம சிக்ஸ்டி டு எயிட்டி வந்து ஜென்யூனாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பேட்டரி சார்ஜ் இருக்கா, சார்ஜ் ஏறுதா இல்லையான்றது வந்து இந்த ஆம்பியர் மீட்டரில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆயிலோட லெவலுங்க. ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட் வண்டியில் ஆயில் சிம்பிள் எரியும், இதுலேயும் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் இது வந்து ஆயில் லெவல் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த வண்டி எடுத்தாலும் சின்னதாக ஒரு ரவுண்ட் போவோம். இந்த வண்டியை ஓட்டி பார்த்துடலாம். பிரேக்கு, கிளச்சு, அண்ட் then வந்து ஸ்டேரிங்லாம் எப்படி இருக்குது, என்ஜின் பிக்கப் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஒரு சின்னதாக ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுவோம். நம்ம ஆஃபீஸும் அப்படியே வழியில் உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் கியர்ல லைட்டாக ஜர்க் இருக்குங்க. கியர் ஷிஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. கியர் ஷிஃப்டிங் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டி பிக்கப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஏ என்ஜின்ல இருக்க மாதிரியே பிக்கப் நல்லா இருக்கு. ஸ்டேரிங் ஒன்று ஆர்டினரி ஸ்டேரிங்னாலும் நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் டிஃபிகல்ட்டாக ஒன்றும் இல்லை. நார்மல் நார்மல் ஸ்டேரிங் ஓட்டுற மாதிரி ஒன்றும் டஃப் ஒன்றும் தெரியல. ஓரளவுக்கு ஹேண்டிலிங் வந்து நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்கு. அந்த வந்து பார்த்தீங்கன்னா கிளச் வந்து சாஃப்டாக தான் இருக்கு, அந்த ஹார்ட்னஸ் கிடையாதுங்க. நமக்கு பிரேக் மட்டும் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் நமக்கு தேவைப்படுது. நான் பூஸ்டர் பிரேக் அப்படிங்கிறதுனால நம்ம லைட்டாக காலில் பூஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட் ஒன்றும் தெரியலைங்க, நல்லா இருக்கு. ஒரு நம்ம ஒரு ஓல்டு ஜீப் ஓட்டுன்ற ஃபீல் இல்லை. நம்மளே ஒரு கணக்கச்சிதமா எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த வண்டி ரிஸ்டோர் பண்ணதுனால நமக்கு வந்து வண்டி ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ஏற்கனவே நம்ம அந்த பழைய விஎஸ் வீடியோல பார்த்துருப்போம், எங்க ஊர் தோரமங்கலன்ட்டு. திரும்பவும் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகப்படுத்திக்க விரும்புறேன். இதுதாங்க என்னோட அழகான தோரமங்கலம் கிராமம்.
ஸோ நம்ம ஜீப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் நம்ம நிறைய வார்த்தைகள் சொல்லியிருப்போம். நம்ம என்ன வண்டி, புது விதமான வண்டி, எத்தனை வண்டி நம்ம ஓட்டினாலும் இந்த ஜீப் ஓட்டுற ஃபீல் வந்து ஒரு தனி ஒரு ராஜரீகமான ஒரு மரியாதையான ஒரு ஃபீல் தருங்க. நம்ம ஜீப் ஓட்டி நம்ம அதுக்கு நம்ம பழகிட்டோம் அப்படின்னா இதோட கன்வீனியன்ட்டை வந்து வேற எந்த வண்டியும் தர முடியாது. மல்டிபிள் பர்பஸ்க்காக நம்ம ஜீப் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ இது நம்ம மெயின்டெனன்ஸ்னு பார்க்கும்போது பெரிய லெவலில் இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ண தேவையில்ல. பீரியாடிக்கலாக ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிட்டோமா போதும். ஒரு வழியாக நம்ம ஆஃபீஸ் கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோங்க. இதாங்க நம்ம ட்ரஸ்டட் கார்ஸ் அண்ட் ஜீப்ஸோட ஆஃபீஸ்.
வழி விடுக காட்டு மல்லி, யாருணவ பார்க்கலையே, என்ன போட்டது காட்டுக்குள்ள வருவா வருமா வீட்டுக்குள்ள, தானே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல.
சூப்பராக ட்ரையல் முடிச்சிட்டோங்க. வண்டி டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ஒரு புதுசாக ஜீப் வாங்கி டிரைவ் பண்ணுறவங்களும் இதை ஈஸியாக டிரைவ் பண்ணலாங்க. என்ஜின் பிக்கப் ஆகட்டும், ஸ்டேரிங், கிளச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி டிரைவிங்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸ்டாக் கண்டிஷனில் இருந்தாலும் நீங்கள் புதுசாக ஜீப் வாங்கி ஓட்டுனீங்கன்னாலும் இது வந்து உங்களுக்கு பெரிய டிஃபிகல்ட்டாக இருக்காது, அவ்வளோ தரமாக இருக்குங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன் மாடலுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து இன்னும் ஒரு லெவன் மந்த்ஸ்க்கு இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. அப்படியே வண்டி ஓவரால் வியூ பார்த்துடலாம் வாங்க. ஸோ டயர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டயர் வந்து கண்டிஷனாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் அபோவில் இருக்குது. ஸோ பாடியில் மேக்ஸிமம் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிங்கரிங் ஒர்க் கிடையாது. ஸோ டிங்கரிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டாக சின்ன ஒரு பேட்ச் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மே மேட் எடுத்து தான் இருக்குது. நீங்கள் பிளாட்ஃபார்ம் பாருங்கள், மேஜராக எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. தார்பாயுமே பார்த்தீங்கன்னா புதுசு தாங்க. புதுசு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் யூஸ் இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஸ்டெப்னி வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் ஜாக்கி கொடுத்துருக்காங்க, ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெய்லர் மாதிரி எதாவது மாட்டிக்கலாம்.
ஸோ இந்த ஒரு டயர் வந்து நமக்கு வந்து ஒரு பிலோ ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது இந்த ஒரு டயர் மட்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் வந்து சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா செமி லெதர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க, சீட் கவர் நல்லா இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா இதில் பெருசாக ஒன்றும் வேலை செய்ய தேவையில்ல, நீங்கள் அப்படியே எடுத்து டீசல் அடித்து ஓட்டிகிட்டு இருக்கலாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் லுக் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க. ஸோ இந்த ஆங்கிள் நீங்கள் பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேஜர் மாதிரியே மாடிஃபை பண்ணுதுங்க. டூ தௌசண்ட் மாடலுக்கு அபோவ் அந்த மேஜர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேஜர் மாதிரியே ரெடி பண்ணது ரொம்பவே நல்லா இருக்குங்க. வண்டி number T N M two six five, வண்டி number two six five nine. நீங்கள் ஆன்லைனில் கூட அடித்து பார்க்கலாம். ஸோ ரேடியேட்டர் இப்போ தான் ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணிச்சிங்க. அப்படியே உங்களுக்கு என்ஜின் ரூம் காமிச்சிட்றேன் வாங்க. என்ஜின் பானட்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பேட்ச் ஒர்க் கிடையாதுங்க. பிளேட் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் டிஐங்க, choke off international D I. Radiator பார்த்தீங்கன்னா இப்போ தான் சர்வீஸ் பண்ணி புதுசு போட்டிருக்குங்க. பேட்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. க்ளோஸ் பண்ணிடலாமா? ஒரு நிமிஷம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ரூம் காமிச்சிடுறேன். என்ஜினை ஜூம் பண்ணுங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் இன்ஜினுங்க. Three plus one gear box, ordinary steering தான், ஆர்டினரி பிரேக் தான். உங்களுக்கு ஃப்ரண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் நக்கல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஜூம் பண்ணி காமிங்க. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் நக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ ஓப்பன் நக்கல் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஸ்க் பிரேக் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது டூ வீல் டிரைவ் வண்டி தாங்க, ஃபோர் இன்ட்டு ஃபோர் கிடையாது, டூ வீல் டிரைவ் தான். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஆகட்டும் பேப்பர் ஆகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பாடியில் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் எந்த ஒர்க்குமே கிடையாது. தார்பாயிலேருந்து சீட்லேருந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாமே வந்து ஜென்யூனாக இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன் மாடல், ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். எயிட்டி ஒன் மாடல், தேர்ட் ஓனரில் இருக்குது.
ஸோ நம்ம சிங்கக்குட்டிக்கு ஃபைனலாக நம்ம கோட் பண்ணியிருக்க ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா two lakhs fifty thousand quote பண்ணியிருக்கோம். ரேட் நெகோஷியபிள் தான். விருப்பம் இருக்கவங்க கீழே டிஸ்பிளேல நம்ம நம்பர் தெரியுதுங்க. விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க, நேரில் வந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் வர பார்க்கலியே, காட்டுக்குள்ள வருவா வருமா வீட்டுக்குள்ள, தானே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல. வழி நெடுக காட்டு மல்லி.
காட்டுமல்லி கண் பார்த்தோம் தமிழமுறை நேரம் தெரியாது காத்திருந்து காதலிக்காது.